السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. கண்ணியத்திற்குரித்தான இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு இந்த பதிவிலே சூரத்துல் மாஊன் அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன் என்ற அத்தியாயத்தில் உள்ள ஒரு வசனத்தினுடைய வரலாற்று பின்னணியை நாம் பார்க்க போகின்றோம். இந்த சூறாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில பண்புகளை கூறி காட்டுகிறான். அதிலே தொழுகையாளிகளுக்கு பொதுவாகவே இஸ்லாத்திலே ஒரு நன்மை செய்தால், அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு அமல் செய்தால், நல்ல விஷயம் செய்தால் அதிலே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அருளும் ஏற்படும். அதுதான் நிதர்சனம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் மாஊன் என்ற இந்த அத்தியாயத்திலே தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சபிக்கின்றான். ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவிலே தொழுகையாளிகளை சபிக்கின்றான். நாம் சற்று விளங்க வேண்டும். இந்த இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த மாதிரியான தொழுகையாளிகளை சபிக்கின்றான், எந்த மாதிரியான தொழுகையாளிகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கையான வசனத்தை அல்லாஹ் இறக்கினான் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அதற்கு அடுத்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், ஃபவைலுல்லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். எந்த தொழுகையாளிகள் தங்களுடைய தொழுகையை விட்டும் பொடுபோக்காக இருக்கிறார்களோ அவர்கள் தொழுவார்கள், ஆனால் தொழுகையிலே முழு கவனம் அல்லாஹ்வின் பக்கம் இல்லாமல், அல்லாஹ்வினுடைய சிந்தனை இல்லாமல் பொடுபோக்காக உலகத்தினுடைய சிந்தனையிலே மூழ்கி இருப்பார்கள். ஆனால் தொழுது கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட தொழுகையாளிகள். இன்னும் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீனஹும் யுராஊன். அந்த தொழுகையாளிகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் மற்ற மக்களுக்காக காட்டுவதற்காக தொழுவார்கள். மற்ற மக்கள் நம்மை பார்க்கிறார்கள் என்பதற்காக தன் தொழுகைகளை அலங்கரிப்பார்கள், தன் தொழுகையை அழகுபடுத்தி தொழுவார்கள். இவர்கள் யார் என்றால், யாருடைய விஷயத்தில் இந்த அத்தியாயத்தில் உள்ள இந்த வசனம் இறங்கியது, இந்த ஃபவைலுல்லில் முஸல்லீன் என்ற இந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யாருடைய விஷயம் சம்பந்தமாக இறக்கினான்?
இவர்கள் யார் என்றால் முனாஃபிகீன்கள். இந்த ஃபவைலுல்லில் முஸல்லீன் என்ற எச்சரிக்கப்பட்ட வசனத்தில் உள்ள நபர்கள் இது யார் சம்பந்தமாக இறங்கியது என்றால் முனாஃபிகீன்கள். மதீனாவிலே மக்காவை பொறுத்தவரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு எதிரிதான் இருந்தார்கள், ஒரு எதிரிதான் இருந்தார்கள். அவர்கள் முஷ்ரிக்கீன்கள், அல்லாஹுவுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு எதிரிதான் இருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ அந்த மதீனா நகரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மூன்று விதமான எதிரிகள் இருந்தார்கள். முதலாவதாக இணை வைப்பாளர்கள் முஷ்ரிக்கீன்கள், இரண்டாவதாக யூதர்கள், மூன்றாவதாக முனாஃபிகீன்கள். இந்த முனாஃபிகீன்கள் யார் என்றால் முஸ்லிம்களுக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக தங்களை முஸ்லீம் போலே காட்டிக்கொள்வார்கள், முஸ்லிம்களை போன்றே தங்களை காட்டிக்கொள்வார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளம் நிறைய குஃப்ரு நிறைந்திருக்கும், இறை நிராகரிப்பு நிறைந்திருக்கும். முஸ்லிம்கள் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் கடும் விரோதம் நிறைந்திருக்கும். இத்தகையவர்கள் தான் முனாஃபிகீன்கள். இந்த முனாஃபிகீன்கள் என்ன செய்வார்கள் என்றால், முஃமின்கள் உண்மையான முஸ்லிம்கள் வந்தால் அவர்களுக்கு முன்பாக அழகான முறையில் தொழுவார்கள். அவர்களுக்கு காட்டுவதற்காக, அவர்களுக்கு தாங்கள் எவ்வளவு அழகாக தொழுகிறோம் என்பதை காட்டுவதற்காக தொழுவார்கள். இந்த முனாஃபிகீன்கள் சம்பந்தமாக, இந்த முனாஃபிகீன்களாகிய இந்த தொழுகையாளிகள் சம்பந்தமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்கி அருளினான். இதுதான் சூரத்துல் மாஊன் என்ற இந்த வசனத்தினுடைய இந்த அத்தியாயத்தில் உள்ள ஃபவைலுல்லில் முஸல்லீன் என்ற இந்த வசனத்தினுடைய வரலாற்று பின்னணியாக இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இது போன்று குர்ஆனுடைய விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டதன்படி எமக்கும் உங்களுக்கும் அமல் செய்வதற்கு நல் அருள் புரிவானாக. மீண்டும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.